டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் குற்றச்செயல்கள் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற குற்றவியல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக Germany யின் சமஷ்டி குற்றப்புலனாய்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் நாட்டில் 2024ஆம் ஆண்டு 1.97 மில்லியன் சந்தேக நபர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், இந்த சந்தேக நபர்களில் 6,97,000 பேர் ஜெர்மன் பிரஜைகளாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கை, குறிப்பாக அகதிகளுடைய குற்றச்செயல்களில் 1,72,000 பேர் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறான குற்றவியல் சம்பவங்களை ஆய்வு செய்யும் பொழுது 12.3% குற்றவியல் சம்பவங்கள் வெளிநாட்டவர்களால் மோசடி விடயமாக இருந்ததாகவும், இதே வேளையில் பாலியல் சம்பந்தமான குற்றவியல் சம்பவங்கள் 7.9 இருந்ததாகவும், களவு போன்ற நடவடிக்கைகளில் ஏற்படுத்தப்பட்ட சம்பவமானது 12.1% இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டவர்களை ஒப்பிடும் பொழுது 2023ஆம் ஆண்டு 1,75,581 சந்தேக நபர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், 2024ஆம் ஆண்டு 1,76,223 203 சந்தேக நபர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் 12 வயது சிறுமி கடத்தப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் Germany யின் உனா என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் 12 வயது சிறுமியா ஒருவர் கடத்தப்பட்டு ஹோட்டல் ஒன்றில் பணையக்கைதியாக தங்க வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த 12 வயது சிறுமியை கடத்திய சந்தேக நபரானவர் இந்த சிறுமியின் தாயாருடன் தொடர்பு கொண்டு இந்த சிறுமியை விடுதலை செய்வதற்கு தாயாரானவர் பணத்தை வழங்க வேண்டும் என்று வேண்டியதாகவும், பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் போலீசார் இந்த ஹோட்டலை முற்றுகையிட்டு இந்த சிறுமியை மீட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்த 43 வயதுடைய நபருடைய வீட்டுக்கு சென்று போலீசார் சோதனைகளை மேற்கொண்ட பொழுது இவரது வீட்டில் சிறுவர் பாலியல் சம்பந்தமான படங்களை போலீசார் கைப்பற்றியதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்
ஆடி போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி 1ஆம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள்.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் gowritours.com.
ஐரோப்பிய நாடுகள் அகதிகள் விவகாரத்தில் மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டு வருகின்றன.
ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளிநாட்டு அமைச்சர்கள் அகதிகள் விடயத்தில் பல கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளானது எகிப்து, மொரோக்கோ மற்றும் டுனேசியா, இந்தியா, கொசோவோ, பங்களாதேசம் மற்றும் கொலம்பியா போன்ற நாடுகளிலிருந்து வந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளும் பொழுது இந்த குறிப்பிடப்பட்ட நாடுகள் பாதுகாப்பான நாடுகளாக கருதப்படும் என்றும் இவர்களுடைய அகதி விண்ணப்பமானது உண்மை குருண்ட அப்ளேன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய திட்டத்தின் பிரகாரம் நிராகரிக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதுவரை காலங்களும் இத்தாலி, கிரேக்கம் போன்ற நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை இந்த இரண்டு நாடுகளும் ஏற்கனவே திருப்பி பெற்றுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருந்தாலும் இவர்கள் மறுத்து வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் 2026ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த குறிப்பிடப்பட்ட இரண்டு நாடுகளும் இந்த அகதிகளை தாம் திருப்பி பெற்றுக்கொள்வதற்கு தமது சம்மதத்தை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பல நாடுகளில் அகதிகள் எண்ணிக்கை அதிகரித்திருந்த காரணத்தினால் சில நாடுகள் இந்த நாடுகளில் கூடுதலாக உள்ள அகதிகளை தமது நாட்டிலும் ஏற்றுக்கொள்வதற்கு தமது சம்மதத்தையும் தெரிவித்துள்ளதாகவும் இதன் பிரகாரம் இது 30,000 அகதிகளை இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பகிர்ந்து கொள்வதற்கு வெளிநாட்டு அமைச்சர்களிடையே இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்காக வெளிநாட்டு அமைச்சர்கள் 600 மில்லியன் மேலதிக யூரோக்களை இதற்காக ஒதுக்கி வைக்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மன் நாட்டில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் வந்த அகதிகளின் எண்ணிக்கை பாரிய அளவு உயர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதே வேளையில் தற்போது Germany யின் உள்ளூராட்சி அமைச்சரானவர் இந்த அகதிகள் விடயத்தில் பல கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள பொழுதும் இந்த அகதிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். Germany யின் தற்போதைய அரசாங்கமானது பல நிர்வாக இலகு தன்மை செயற்பாடுகளை மேற்கொள்ளுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 200 இவ்வகையான ஆலோசனைகள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பொழுதும் இந்த 150 ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வதற்கு பாராளுமன்றம் தற்பொழுது தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அடையாள அட்டைகள் விடயத்தில் 24 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இதுவரை காலங்களும் அவர்களுடைய அடையாள அட்டையானது 6 வருடங்கள் செல்லுபடியாகக்கூடியதாகவும் 24 வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய அடையாள அட்டையானது 10 வருடங்களுக்கு செல்லுபடியாகக்கூடியதாகவும் இருந்தது. தற்பொழுது 70 வயதுக்கு மேற்பட்டவருடைய அடையாள அட்டையானது ஆயுட்காலம் மட்டும் செல்லுபடியாகக்கூடியதாக சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வர உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த சட்ட மாற்றங்கள் வருகின்ற டிசம்பர் மாதம் 2026ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு அமலுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவானது நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் ஐரோப்பிய ஒன்றியம் சம்பந்தமாக கடுமையான காரசாரமான விசனத்தை தெரிவித்திருக்கின்றது. அதாவது தற்போதைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொள்கையின் பிரகாரம் ஐரோப்பாவுடைய கலாச்சாரமானது முற்றாக அழிக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக குடியேற்றவாசிகளுடைய எண்ணிக்கை ஐரோப்பிய நாடுகளில் அதிகரித்துள்ள காரணத்தினால் ஐரோப்பியருடைய கலாச்சாரம் அழியப்படக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதே வேளையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் ஜனநாயகத்தினுடைய தன்மைகள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்காவானது தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் அமெரிக்காவானது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வலதுசாரிகளுக்கு தீவிர ஆதரவுகளை வழங்க உள்ளதாகவும், ஐரோப்பிய ஒன்றிய கட்டமைப்பை அழிப்பதற்கு சில நடவடிக்கைகளை அமெரிக்கா மேற்கொள்ள உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஐரோப்பிய ஒன்றிய நாட்டுடைய தலைவர்கள் விசனமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சரானவர் Germany யுடைய பாதுகாப்பு கொள்கையை பாராட்டி இருக்கின்றார். இதுவரை காலங்களும் ஜெர்மன் அரசாங்கமானது தமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1.5% பாதுகாப்புக்கு செலவிட்டதாகவும், தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது தமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 3.9 விதமான பங்குகளை வழங்கி வருவதாகவும் அவர் பாராட்டியிருக்கின்றார். தாய்லாந்திற்கும் கம்போடியாவிற்கும் இடையில் இந்து ஆலய பிரதேசம் சம்பந்தமாக ஏற்கனவே பல தடவைகள் சண்டைகள் மூண்டிருக்கின்றன. தற்பொழுது மீண்டும் இந்த பிரதேசத்தில் சண்டை மீண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பிரசாத் பிரேகான் சொல்லப்படுகின்ற இந்து ஆலயத்தினுடைய அருகாமையில் தாய்லாந்து வீசிய குண்டு ஒன்று விழுந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பதிலுக்கு கம்போடிய இராணுவத்தை மேற்கொண்ட தாக்குதல் பொழுது தாய்லாந்து பிரதேசத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான தாய்லாந்தர்கள் அகதிகள் முகாமிற்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.